அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியலில் அதிரடியான கருத்துக்களுக்கு சொந்தக்காரர் டாக்டர் Ramadoss. தமிழகத்தின் எதிர்காலம், தமிழ் இளைஞர்களின் எதிர்காலம் ஆகியவை குறித்து அக்கறையுடன் அரசியல் நோக்கமின்றி துணிச்சலான கருத்துக்களை வெளியிடுபவர். தனக்கு சரியெனப்பட்ட கருத்தை வலியுறுத்தி அது நிறைவேறும் வரை விடாப்பிடியாக போராடும் குணம் கொண்டவர். பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி அதை வலுமிக்க ஒரு இயக்கமாக உருவானதற்கு அவருடைய துணிச்சலான நடவடிக்கை தான் முக்கிய காரணமாக இருந்தது. எதற்காகவும் யாருக்காகவும் தான் எடுத்த முடிவிலிருந்து மாறாதவராக டாக்டர் Ramadoss இன்று வரை செயல்படுகிறார். பாமகவை பிளக்க அதிமுக, திமுக ஆகிய கட்சிகள் பல்வேறு சமயங்களில் முயற்சி செய்து தோற்றுவிட்டன. அந்த அளவுக்கு பாமக தொண்டர்கள் டாக்டர் Ramadoss மீது அளவற்ற பற்று கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இந்நிலையில் பாமகவில் உள்ள தொண்டர்களை மூளை செலவை செய்து தங்கள் பக்கம் இழுக்க பாஜக ரகசிய வேலைகளை தொடங்கி நடத்தி வருகிறது. இதற்கு முதற்கட்டமாக முகநூலில் தீவிரமாக செயல்பட்டு வரும் வன்னிய இளைஞர்களை குறிவைத்து அவர்களுக்கு பல்வேறு ஆசைகளை காட்டி ஒரு குழுவாக இணைத்துள்ளது. அந்த குழுவை கொண்ட சத்திரிய வம்சத்தின் தமிழக கிளையை தொடங்க ஏற்பாடு நடைபெற்று வருகிறது. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் இந்த தொடக்க நிகழ்ச்சி நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்புக்கு முதல் கட்டமாக சில பணிகளை பாஜக ஒதுக்கியுள்ளது. வன்னியர் சமூகத்தில் நொடித்து போன மன்னர் மற்றும் ஜமீன் குடும்பங்களை இந்த அமைப்பினர் தேடி பிடிப்பார்கள். அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய ஆதரவை பெற பாஜக திட்டமிட்டுள்ளது. சோழ மன்னர்களின் வாரிசான பிச்சாவரம் ஜமீன்தார், பாண்டிய மன்னர்களின் வாரிசான சிவகிரி ஜமீன்தார், சேர மன்னர்களின் வாரிசுகளான உடையார்பாளையம் ஜமீன்தார், இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள வன்னிய பாளையப்பட்டுகளின் வாரிசுகளை ஒருங்கிணைத்து அவர்களை தங்களுடைய கைப்பாவைகளாக மாற்ற பாஜக தீவிரமாக திட்டமிட்டு வருகிறது. பாஜகவின் இந்த ரகசிய திட்டத்தை டாக்டர் Ramadoss அறிந்ததும் கொந்தளித்தார். பாஜகவும் ஆர் எஸ் எஸ் வன்னிய இளைஞர்களை நாசப்படுத்தும் காரியத்தில் ஈடுபட்டிருப்பதை தடுத்து நிறுத்த உடனடியாக காரியத்தில் இறங்கினார். சில நாட்களுக்கு முன்பு தைலாபுரத்தில் வன்னியர் சங்க நிர்வாகிகளை அழைத்து ரகசிய ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் பங்கேற்க வந்தவர்களின் கைபேசிகள் நுழைவாயிலிலேயே வாங்கி வைக்கப்பட்டது. கூட்டத்தில் பேசிய டாக்டர் Ramadoss எடுத்த எடுப்பிலேயே உங்களில் யாருக்காவது பாஜக ஆர் எஸ் எஸ் அமைப்புகளில் சேரும் எண்ணம் இருந்தால் தயவு செய்து அந்த எண்ணத்தை துடைத்து எறிந்து விடுங்கள், அவற்றில் சேருவதை காட்டிலும் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று மிகவும் உணர்ச்சிகரமாக பேசியிருக்கிறார். அவருடைய இந்த பேச்சு கூட்டத்தில் பங்கேற்ற வன்னியர் சங்க நிர்வாகிகளை கலங்கச் செய்தது. அவர்கள் டாக்டர் Ramadoss உக்கு உறுதி அளிக்கும் வகையில் பாஜகவை எதிர்த்து விரட்டுவதுதான் தங்கள் வேலை என்று கூறியுள்ளார்கள்.
பாஜகவின் உள்ளடி வேலைகளை கண்டும் காணாதது போல இருக்கும் திராவிட கட்சிகளுக்கு இடையே பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்புகளுக்கு எதிராக பகிரங்கமாக அறைகூவல் விடுத்துள்ள டாக்டர் Ramadoss இன் துணிச்சலை கட்சி சார்பில்லாமல் தமிழ் உணர்வாளர்கள் வரவேற்கிறார்கள். நன்றி.